தொண்ணூத்தொன்பது வருட குத்தகை பிபிடிஸ் நிர்வாகத்துக்கு தான் இதுக்கும் தொழிலாளர்கள் எந்த சம்மந்தம் கிடையாது இப்ப தொழிலாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இங்க வந்து அது கிராம் மைஸ் அவருடைய வாழ்விட மாய்ஸ் எப்படி மலை மலைவாழ் மக்களுக்கு வந்து அவருடைய மலையகம் வாழ்வு அதே போல இது மலையக மக்கள் ஆயிட்டாங்க அதனால இப்ப வந்து பிபிடிஸ் நிர்வாகம் அவங்க வந்து தாங்க அவங்க காலி செஞ்சு போட்டோம் நேராக வந்து அரசுக்கு வந்து இது வந்துடும் இல்லையா அரசு எடுத்து நடத்தலாம் அரசு வந்து எடுத்து அரசு கொண்டு நிர்வாகத்தை எடுத்து தங்க கையில் எடுத்துக்கொண்டு இதே தேயிலை தோட்டங்களை அரசு வந்து ஐந்து ஏக்கரோ ஏழு ஏக்கரோ பத்து ஏக்கரோ எப்படி வேணும் பிரித்து கொடுக்கலாம் விவசாயிகள் கூட்டத்தில் மாவட்ட வந்து ஆட்சித்தலைவர்கிட்ட விவசாயிகள் பாதுகாக்கப்படுகிறது கட்டாயப்படுத்தி வெளியேற்றாங்க கட்டாயப்படுத்தலாம் யாரையும் வெளியேறல அவங்களா விருப்பப்பட்டு தான் போறாங்க அப்படி கட்டாயப்படுத்தி வெளியேற்றலாம் என்கிட்ட வர சொல்லுங்க நான் அது கலெக்டர் மேலே குத்து சாட்டை அதாவது தொழிலாளர்கள் வந்து தங்களுடைய குறைபாடுகளை சொல்வதற்காக மாவட்ட ஆட்சியரை அணுகி போது அந்த தொழிலாளிகளை வந்து மூன்று பெண்கள் போய் போயிருக்கிறாங்க ஒரு வழக்கறிஞர் போயிருக்காரு வழக்கறிஞர் உள்ள விடல மூன்று பெண்மணிகளையும் கூட்டிட்டு நீ காலி பண்ணிட்டு போறிய உனக்கு ஒன்றும் கிடைக்காது நீ வந்து நீ வெளி போகணும்னு சொல்லிட்டு அவர் தான் அவமதி அவர் அவர் மூலமா எப்படி நன்மை கிடைக்க முடியும் யார் கிட்ட வந்து முறையிட போறாங்களோ ஒரு மாவட்ட ஆட்சியர் வந்து முதல்ல வந்து காது கொடுத்து கேட்கணும் ஒரு தொழிலாளி எப்படி வந்து அவமதிக்க முடியும் அதனால வந்து இது இது வந்து வேளாண்மைங்க இது வந்து ஒரு பயிர் இது வந்து ஒரு பொருளாதாரம் தேயிலை காப்பி தோட்டங்கள் ஏலம்ங்கிறது ஒரு பயிர் இதுன்னு சொல்லப்போனா வனவளம் இதை வந்து இந்த வனக்காடுகளும் பாதுகாக்கப்படணும் அவருடைய வாழ்வாதாரமும் பாதுகாக்கப்படணும் அதனால வந்து பிபிடிசி நிர்வாகத்துக்கான குத்தகை முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் முடிக்கிறாங்க கூட இப்பவே கணக்கு முடிச்சு அவங்கள போக சொல்லி அவங்க இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது இதை வந்து தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்கு அரசுக்கு கிட்ட விட்டு வந்துடும் அரசு வந்து அந்த நிலங்களை பிரித்து கொடுக்கலாம் சார் மாஞ்சோலை வளர்ச்சிங்கிறது ஒரு ஒரு பெரிய சோக வரலாறு இருக்குது இறந்துருந்தாங்க தமிழகத்தில் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வளர்ச்சி உருவாக்குனதுல நீங்க உங்களுக்கு முக்கிய பங்கு இருக்கு இந்த தொழிலாளர்கள் வந்து ஒரு இக்கரான சொல்லல அதை எப்படி பாக்குறீங்க இல்ல இது வந்து இது வந்து ஒரு மனசுக்கு வந்து மிகவும் வருத்தப்படக்கூடிய செய்திங்க இந்த செய்தி கேள்விப்பட்டது வந்து நாங்கள் வந்து அப்போ வந்து தேர்தலில் வந்து தேர்தல் பிரச்சாரம் நடந்து கொண்டிருந்தது அப்போ அப்பொழுதும் கூட நாங்கள் வந்து இங்கிருந்து ஆள் அனுப்பினோம் ஐயா நாங்கள் யாரும் கையெழுத்து போடலின்னு தொழிலாளர்கள் சொன்னார்கள் நான் மாஞ்சோலை தொழிலாளர்கிட்ட தொடர்பு வச்சேன் நாலு முக்கில் ஊற்றுல எல்லா தொழில் நாங்கள் யாரும் கையெழுத்து போடல இப்படியெல்லாம் ஒரு பேசிக்கிறாங்கன்னு சொன்னாங்களே தவிர ஆனால் இது என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஆல் சடன் திடீரென்று வந்து ஒரே நாளில் வந்து வேலையை நிறுத்திட்டு வந்து திட்டமிட்டு வந்து சதி செய்து அச்சுறுத்தி அவர்கள் கைது வாங்கிக்கிறாங்க சொல்கிறீங்க ஆ என்ன மாதிரி போராட்டத்தில் அது அது மாதிரி ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது அந்த போராட்டங்கள் யுத்திகள் அறிவிக்கப்படும் ஆனால் ஒரு காலத்திலும் இருக்கிற தொழிலாளிகளை வந்து மாஞ்சாவில் விட்டு கேள்விக்க விட மாட்டோம் மீண்டும் வலுவான ஒரு போராட்டத்தை எதிர்பார்க்கலாம் எப்பொழுதுமே வலுவான போராட்டங்கள் இருக்குதுங்க அது வந்து மீண்டும்ங்கிறது இல்லை நாங்கள் இப்படி தொடர்ந்து தேவையான அளவுக்கு எவ்வளோ டோஸ் கொடுக்கணுமோ கொடுத்துருக்குறோம் இப்போ ஹெவி டோஸ் கொடுக்கணும் கொடுத்துருவோம் okay okay, the okay. The thank the you thing.